வணக்கம். தினசரி வானிலையும் அதனை சார்ந்த அறிவியலும். 2024 கோடைகால முன்பருவ வெப்பச்சலன மழைப்பொழிவு மற்றும் இன்று மார்ச் 9 மாசி மாதம் 26ஆம் தேதி. இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரும் நாட்களில் கோடையினுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கப் போகிறது, இத்தாக்கத்தினை தணிக்கும் மழைப்பொழிவு எப்போது தொடங்க இருக்கிறது என்ற வினாக்களின் அடிப்படையில் வெவ்வேறு நாடுகளின் செயற்கைக்கோள் வானிலை தரவுகளின் அடிப்படையிலான தமிழக மாவட்டங்களுக்கான மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் எனது தனிப்பட்ட முன்னோட்ட வானிலை விளக்கம். வணக்கத்துடன் சி. அண்ணாதுரை. தமிழகம் உள்ளிட்ட இந்திய நிலப்பரப்பு சார்ந்த வானிலை மட்டுமல்லாது உலகளாவிய வானிலையில் அடுத்து வரும் மாதங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வானிலை சார்ந்த முதன்மையான புவியியல் நிகழ்வுகளை சுருக்கமாக பார்த்துவிடலாம். புவியிலிருந்து பார்க்கையில் நமக்கு காட்சியாகும் சூரியனுடைய தோற்ற நகர்வு, அதாவது புவியினுடைய நீள்வட்ட பாதை சுழற்சியின் காரணமாக 23.5 வடக்கு அச்சக்கோடான கடகரேகைக்கும் 23.5 தெற்கு அச்சக்கோடான மகர ரேகைக்கும் இடையே காட்சியாகும் சூரியனுடைய தோற்ற நகர்வு. இந்த நகர்வே புவியினுடைய பருவகால மாற்றங்களுக்கு அடிப்படையான முதன்மையான நிகழ்வாக அமைகிறது. இந்த தோற்ற நகர்வில் வரும் மார்ச் 21ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்கு நிலநடுக்கோட்டு பகுதிக்கு நேர்குத்தாக சூரியனுடைய நேர்குத்து கதிர்கள் விழவுள்ளது. இந்த நாள் வெப்பமண்டல பகுதிகளை பொறுத்தவரை இளவேநீர் அல்லது இளம் கோடை சம இரவு பகல் நாள், அதாவது ஆங்கிலத்தில் வெர்னல் ஈக்வனாக்ஸ். இதன் பின்னர் இந்த நேர்குத்து கதிர்களானது வட அரைக்கோளத்தில் நுழைய இருக்கிறது. அதாவது வட அரைக்கோளத்தின் மீது நேர்குத்து கதிர்கள் வடக்கு நோக்கி கடகரேகை நோக்கி நகர இருக்கிறது. இது ஜூன் 21ஆம் தேதி வரை நீடிக்கும். ஜூன் 21ஆம் தேதி கடகரேகைக்கு நேர்குத்தாக கதிர்கள் வரப்பெற்று கதிர் திருப்பம் ஏற்படும், அதாவது சம்மர் சால்டிஸ் ஏற்படும். இந்த நகர்வு, இந்த நேர்குத்து கதிர்களினுடைய நகர்வு, அதாவது சூரியனுடைய தோற்ற நகர்வு மீள தெற்கு நோக்கி செப்டம்பர் 21ஆம் தேதி வரை நகர்ந்து நிலநடுக்கோட்டு பகுதிக்கு நேர்குத்தாக மீண்டும் வரும். இந்த நிகழ்வு சம இரவு பகல் நாளாக ஆட்டம்னல் யூக்கனாக்ஸ், அதாவது இலையுதிர் கால சம இரவு பகல் நாளாக இந்த நாள் அமையும்.
இதன் பின்னர் சூரியனுடைய நேர்குத்து கதிர்கள் புவியினுடைய தென் அரைக்கோளத்தின் மீது நகரத் தொடங்கி டிசம்பர் 21 வரை மகர ரேகை நோக்கி நகர்ந்து டிசம்பர் 21 வடக்கு நோக்கிய கதிர் திருப்பம் ஏற்படும். அதாவது மழைக்கால கதிர் திருப்பம், விண்டர் சால்டிஸ் ஏற்படும். இதன் பின்னர் வடக்கு நோக்கிய இந்த நகர்வு மீள் நிகழ்வாக தொடரும். இந்த மீள் நிகழ்வே வெப்பமண்டல பகுதி மற்றும் மித வெப்பமண்டல பகுதிகளில் வெப்பச்சலன மழைப்பொழிவு மற்றும் பருவகால மழைப்பொழிவிற்கு அடிப்படை கூறாக முதன்மை நிகழ்வாக அமைகிறது. தமிழக நிலப்பரப்பை பொறுத்தவரை நிலநடுக்கோட்டிற்கு மிக அருகே அமைந்துள்ள பகுதியாக உள்ளது. அதாவது வெப்பமண்டல பகுதியில் தமிழக நிலப்பரப்பு வருகிறது. தற்போது தொடங்கி அடுத்து வரக்கூடிய 3 மாதங்களுக்கு இயல்பான கோடைகாலம் தொடரும். என்றாலும் இந்த கோடைகால கோடை வெப்பம் மற்றும் வெப்பச்சலன மழைப்பொழிவு, பருவகால மழைப்பொழிவு, தென்மேற்கு பருவகால மழைப்பொழிவு, இந்த மழைப்பொழிவின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் வானிலை சார்ந்த புவியியல் நிகழ்வுகளாக பசிபிக் பெருங்கடல் லா நினோ விளைவை நோக்கி நகரும் என்சோ, இந்திய பெருங்கடலில் எதிர்மறையாகும் இந்தியன் ஓசன் டயபோல் IOD, இந்த இரண்டு நிகழ்வுகளும் முக்கிய பங்காற்ற இருக்கிறது, முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்த இருக்கிறது. இது மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் பருவமழைக்கு முந்தைய வெப்பச்சலன மழைப்பொழிவின் மீதும் வலுவான தாக்கத்தை ஏற்படுத்தி மழைப்பொழிவை வலுப்படுத்தும் விதமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 21ஆம் தேதிக்கு பின்னர் தற்போது தமிழகத்தில் நிலவும் வானிலை வெப்பம் மிகுந்த பகல் மற்றும் இரவு நேரம் வெப்பம் உயர்ந்த அதிகாலை நேர பனிப்பொழிவு நீடிக்கும் இந்த வானிலை குறிப்பிடத்தகுந்த வகையில் மார்ச் 21ஆம் தேதிக்கு பின்னர் மாற்றத்திற்கு உள்ளாகும் என்பதில் சந்தேகமில்லை. தமிழக வானிலையை பொறுத்தவரை பசிபிக் பெருங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் தற்போது ஏற்பட்டுள்ள வானிலை மாற்றங்கள், அதாவது பசிபிக் பெருங்கடலில் லாலினோ நோக்கி வானிலை நகர்கிறது. அதே போல இந்திய பெருங்கடலில் நெகட்டிவ் IOD என்ற நிலையை நோக்கி வானிலை நகர்கிறது. இதன் அடிப்படையில் கடந்த காலங்களில் பெறப்பட்ட வானிலை தரவுகளை கொண்டு கணக்கிடப்பட்ட வானிலை விளக்கமாக மழைப்பொழிவு ஏற்படும் நாட்கள் மற்றும் மழைப்பொழிவினுடைய அளவுகள் என இரண்டு நிலைகளாக பிரித்து இந்த விளக்கத்தினை தற்போது பிரித்துள்ளேன். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இயல்பான கோடை காலத்தை விட 0.8 டிகிரி வரை கோடை வெப்பம் ஏப்ரல் மே மாதங்களில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கலாம். அதே போல உயரும் வெப்பத்தினால் வெப்பச்சலன மழைப்பொழிவினுடைய தாக்கமும் இயல்பான கோடை காலங்களை விட இந்த ஆண்டு 10 முதல் 15% வெப்பச்சலன மழைப்பொழிவு இந்த 3 மாதங்களில், அதாவது மார்ச் இறுதி நாட்கள், ஏப்ரல் மே மாதங்களில் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மார்ச் இறுதி நாட்கள், இந்த நாட்களில் ஓரளவிற்கு வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில கடலோர பகுதிகள் மற்றும் அநேக மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பொழிவிற்கான வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. அதே போல ஏப்ரல் 2வது, 3வது, 4வது வார நாட்களில் வலுவான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழைப்பொழிவு வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பொழிவிற்கான வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். மே மாதத்தில் முதல் மற்றும் 3வது, 4வது வார நாட்களில் வலுவான வெப்பச்சலன இடிமழை பொழிவு அநேக கடலோர மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய மேற்கு மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்கள், வடக்கு மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகள் ஆங்காங்கே அவ்வப்போது ஏற்படக்கூடும் என்ற நிலை மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகளாக கடந்த கால வானிலை தரவுகளின் அடிப்படையில் நாம் இதனை கணக்கிட்டுள்ளோம். உக்கிரமடைய போகும் கோடை வெப்பத்தை தகர்க்கும் என எதிர்பார்க்கப்படும் மழை வாய்ப்புகளாக ஏப்ரல் மே மாதங்களில் மாவட்டங்கள் வாரியாக எதிர்பார்க்கப்படும் மழைப்பொழிவு கணக்கீடுகளை பார்க்கலாம். 200 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான மழைப்பொழிவை இந்த 2 மாதங்களில் பெறக்கூடிய மாவட்டங்களாக திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், கோவை, நீலகிரி, வேலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. 150 மில்லிமீட்டர் முதல் 200 மில்லிமீட்டர் வரையிலான மழைப்பொழிவை பெறும் என எதிர்பார்க்கப்படும் மாவட்டங்களாக திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது.
80 மில்லிமீட்டர் முதல் 150 மில்லிமீட்டர் வரையிலான மழைப்பொழிவை பெறும் என எதிர்பார்க்கப்படும் மாவட்டங்களாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம் மற்றும் திண்டுக்கல், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை மாவட்டங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அதிகபட்சமாக 80 மில்லிமீட்டர் வரை இந்த 2 மாதங்களில் மழைப்பொழிவை பெறக்கூடிய மாவட்டங்களாக ஈரோடு, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, திருப்பூர், ராமநாதபுரம் மாவட்டங்கள் இருக்கலாம் என நமது கணக்கீடுகளின்படி எதிர்பார்க்கின்றோம். மேலும் தமிழகத்தில் கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கோடைகால மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழைப்பொழிவு குறைந்தபட்ச மழைப்பொழிவையாவது ஏற்படுத்தும் என நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் என்பதில் சந்தேகமில்லை. தொடக்கத்தில் குறிப்பிட்ட வானிலை நிகழ்வுகள் தென்மேற்கு பருவமழையின் மீது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த இருக்கிறது. இது தொடர்பான விரிவான வானிலை விளக்கம் வரும் நாட்களில் விரைவில் வெளியிடப்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இதுவரை இந்த இணைப்பில் நீடித்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.